Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தை 31. பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பாவை துதிக்கிறோம், போற்றுகிறோம் ஐயா. சுமையானதை உடைத்தெறி என்றவரே உம்மை துதிக்கிறோம். பசித்தவனுக்கு உணவு கொடு என்றவரே உம்மை துதிக்கிறோம். ஏழை தங்க இடம் கொடு என்றவரே உம்மை துதிக்கிறோம். ஆடை இல்லாதவனை போர்த்து என்றவரே உம்மை துதிக்கிறோம். நல்ல முகத்தோடு தர்மம் செய் என்றவரே உம்மை துதிக்கிறோம். மகிழ்ச்சியான ஆராதனை ஏற்கப்படும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நோயாளிகளை தேற்று என்று கூறியவரே உம்மை துதிக்கிறோம். சிறையுற்றோரை சந்தி என்றவரே உம்மை துதிக்கிறோம். தீமை விலக்கு உடல் நலம் பெறுவாய் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறப்பா. உன்னதரே, உயர்ந்தவரே, காண்பவரே, காப்பவரே, நீதியின் தேவனே அப்பா, என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட நன்றி ஆண்டவரே. பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே அப்பா, ஒருவர் ஒரு கல் தொலை உன்னை வர சொன்னால் நீ இரு கல் தொலையளவு அவர்களோடு செல்லு என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே அப்பா, தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரையும் நேசி என்ற வார்த்தை கிணங்க ஆண்டவரே, நாங்கள் பிறரை நேசிக்கிறோம் ஆண்டவரே. உடையில்லாததற்கு உடையும் அப்பா, உணவு இல்லாததற்கு உணவும், இருப்பிடமில்லாததற்கு இருப்பிடத்தை கொடுத்த ஆண்டவரே, பசித்தோருக்கு உணவை கொடுக்கணும் ஆண்டவரே. சிறையில் இருப்பவருக்காக ஜெபிக்கணும் ஆண்டவரே. இன்னும் நோயில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாள நீரே எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் துக்கப்படும் போது ஆண்டவரே, எங்கள் துக்கம் எவ்வளவு வேதனை கொடுக்கும் என்று எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அதையே நாங்கள் பிறர் அனுபவிக்கும் போது அதை பார்த்து ஏளனம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே, அந்த துக்கத்தில் பங்கெடுத்து கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்கிற நல்ல உள்ளத்தை கொடுங்கப்பா. இரக்கமும் கனிவும் அமைதியும் பொறுமை நிறைந்த உள்ளத்தை இந்த நாள நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், என் தேவன் இருதயத்தை ஆராய்ந்தறிகிற தேவனா இருக்கிறீங்கப்பா. யாராருக்கு எந்த நேரத்தில் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று தூய ஆவின் வல்லமையினால நீர் எங்களை வழிநடத்த போவதற்காக நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது அப்பா உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா. ஒருவேளை உணவு கிடைக்கலையே, நான் பசியில் இருக்கிறேனே, நான் வீடை இழந்து தவிக்கிறேனேன்னு சொல்லி அப்பா கவலையோடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரை தேடி சென்று உதவிக்கூடிய அந்த மனதை எங்களுக்கு தாங்கப்பா, தரப்பதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, பசியின் வறுமையினால் வாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே கரத்திற்கு ஒப்பு கொடுக்குறப்பா. உடையற்று இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா. அவர்களுக்கு தேவையான உடை, இருப்பிடத்தை அப்பா, உணவை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து ஆண்டவரே மகிழ்ச்சியை கொடுத்து அந்த பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க தகப்பனே.
அப்படியா செய்யப்பதற்காய் நன்றி அப்பா. இரவு பொழுது நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உள்ளத்திலே அப்பா தூய ஆவின் வல்லமை, பரிசுத்த ஆவின் வல்லமை ஊற்றப்பட்டு ஒவ்வொருவரும் அப்பா ஒரு புதிய மனிதராய் உருவெடுக்க, பிறருக்காக பிறர் என்ன நமக்கு செய்ய போறாங்க நம்ம எதிர்பார்க்காம நம்மால் என்ன முடியும் என்றதை அதை பிறருக்கு செய்யக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை இதனால் எங்களுக்கு தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமென்.